மனக்கேதம் சாரா மதுசூதன் தன்னை தனக்கேதான் தஞ்சமாக் கொள்ளில் எனக்கேதான் இன்றொன்றி நின்றுலகையேழ் ஆணை ஓட்டினான் சென்றொன்றி நின்ற திரு. திருநின்ற பக்கம் திரவிதென்றோரார் கருநின்ற கல்லார் குரைப்பர் திரு இருந்த மார்பில் சிறீதரன் தன் வண்டுலவு தன் துழாய் தார் தன்னைச் சூடித் தரித்து. தரித்திருந்தேனாகவே தாராகணப்போர் விரித்துரைத்த வெம்நாகத்துன்னை தெரித்தெழுதி வாசித்தும் கேட்டும் வணங்கி வழிபட்டும் பூசித்தும் போக்கினேன் போது. போதான இட்டிரஞ்சி ஏத்துமினோ பொன்மகரக் காதானை ஆதிபெருமானை நாதானை நல்லானை நாரணனை நம் ஏழ்பிறப்பறுக்கும் சொல்லானை சொல்லுவதே சூது. சூதாவது என் நெஞ்சத் தென்னினேன் சொல்மாலை மாதாய மாலவனை மாதவனை யாதானும் வல்லவா சிந்தித்திருப்பேற்கு வைகுந்தத் தில்லையோ சொல்லீரிடம். இடமாவது என் நெஞ்சம் இன்றெல்லாம் பண்டு படநாகனை நெடியமார்க்கு திடமாக வையேன் மதிசூடி தன்னோடு அயனை நான் வையேன் ஆட்செய்யேன் வலம். வலமாக மாட்டாமை தானாக வைகல் குலமாக குற்றம் தானாக நலமாக நாரணனை நாபதியை ஞானப் பெருமானை சீரணனை ஏத்தும் திறம். திறம்பேல் மீன் கண்டீர் திருவடி தன்னாமம் மறந்தும் புறந்தொழாமாந்தர் இறைஞ்சியும் சாதுவராய் போதுமின்களென்றான் நமனும் தன் தூதுவரைக் கூவிச் செவிக்கு. செவிக்கின்பமாவதுவும் செங்கண்மால் நாமம் புவிக்கும் புவியதுவே கண்டீர் கவிக்கு நிறைபொருளாய் நின்றானை நேர்பட்டேன் பார்க்கில் மறைபொருளும் அத்தனையே தான். தானொருவனாகி தரணி இடந்தெடுத்து ஏன் ஒருவனாய் எயிற்றில் தாங்கியதும் யான் ஒருவன் இன்றா அறிகின்றேன் அல்லேன் இரு நிலத்தை சென்றாங்கு அடிப்படுத்தச் சேய்.